ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் நந்தகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களுக்காக அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை பற்றி தான் பேசுகிறோம்.
இப்போ அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றியதை தான் சொல்றாங்க. இப்போ அதை சொல்லி தான் வாக்கு கேட்குறாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
அவங்க பிரச்சாரத்தில் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட நிறையா கேள்விகள் இருக்குது. உதாரணத்துக்கு மகளிருக்கு நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லியிருந்தாங்க. அதை நிறைவேற்றிட்டாங்களா? டீசல் விலை நாலு ரூபா, பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் பெட்ரோல் மட்டும் மூணு ரூபா குறைச்சாங்க, டீசலுக்கு வந்து எதுவுமே குறைக்கல. ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பூராமே ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எத்தனை காளைகளுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியல. எலக்ட்ரிசிட்டி பில் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவோம், இப்போ ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறதுக்கு பதிலாக மாதத்துக்கு ஒரு தடவையாக அதை வந்து நிர்ணயிப்போம்னு சொன்னாங்க. ஒரு விவசாயி சேதத்தினால பாதிக்கப்பட்டா கூட அவருக்கு பயிர் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வழிமுறை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. செய்யல. தாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதிமுக அமைச்சர்கள் மேலே பூரா இருக்கக்கூடிய மோசடி வழக்குகளை, ஊழல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக நாங்கள் தனி நீதிமன்றம் அமைப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அமைச்ச மாதிரி தெரியல. ஜெயலலிதாவினுடைய சாவில் இருக்கக்கூடிய மர்மத்தை நாங்கள் வந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், வந்தால் கண்டுபிடிச்சே தீர்வோன்னு சொன்னாங்க. வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் அதுக்கான முயற்சி எடுத்த மாதிரி தெரியல. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் மகளிர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி இல்லா கடனா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் கொடுத்த மாதிரி தெரியல. தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளுக்கு தமிழர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் வந்தால் கொடுப்போம். இது வரைக்கும் அதுக்குண்டான எந்த முயற்சியுமே எடுக்கல. கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களிலும் இருக்கக்கூடிய பட்டா சிட்டா இல்லா இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழிவகை செய்யப்படும். நாங்கள் இந்த பட்டா கொடுக்கறதுல எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே தெரியல. ஓபிசிக்கு எக்கனாமிக்கலி வீக்கல் செக்ஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த லிமிட் எட்டரை லட்சம் ரூபாய்ங்கிறத இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வந்தால் உயர்த்துவோம்னு சொன்னாங்க. அதையும் அவங்க வந்து உயர்த்தல. முக்கியமாக நாங்கள் வந்தால் டாஸ்மாக உடனே மூடுவோன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு இல்லை. எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அது கொடுத்தாங்களா? இல்லை. ஈரோட்டில் மஞ்சள் ஆராய்ச்சி கழகம் அமைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்குண்டான எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நீட்டு விலக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்காக ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. அதையே திமுக தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஏழரை சதவீதத்தை பத்து சதவீதமா உயர்த்தி இன்னும் அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு வழிவகை செய்வோன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் சொல்லல சொல்லியிருக்கேன். இன்னும் இதை சொன்னோம்னா லிஸ்ட் பெருசாகிட்டே போகும்.
நீட் தேர்வுல இருந்து தமிழகத்துக்கு விலக்கு தர போறதா சொல்லியிருக்காங்க.
இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி பார்வையாளர்களுக்கு. இன்னும் வந்து இந்த நீட்டை வந்து ஒரு பூதாகரமான ஒரு பிம்பமாவே இவங்க சித்தரிச்சிட்டு இருக்காங்க. நீட்டு ஒரு அரக்கனா உள்ள நுழைஞ்சிருந்தாலும் பல மாறுதலுக்கு உட்பட்டு அதிமுக ஆட்சியில அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு வழங்கினாங்க. இந்த நீட்டை எதிர்க்கிறதுக்கு காரணமே என்னன்னா, ஏழைகளுக்கு இந்த மருத்துவ படிப்பு எட்டா கனி ஆயிடக்கூடாதுன்னு. அப்ப ஏழரை சதவீத உள்ளொதுக்கீடு கொண்டு வரும்போது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு கட்டாயமான ஒரு இடம் வந்து கிடைச்சது. உதாரணத்துக்கு அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அந்த பத்து ஆண்டு காலத்து, அதாவது மருத்துவ படிப்புக்காக போனது பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதிமூணு மாணவர்கள் தான் பத்து வருஷத்துல. அப்ப சராசரியா ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஒரு அரசாங்க பள்ளி மாணவர்கள் தான் மருத்துவத்துறைக்கு போய் டாக்டராக முடிஞ்சது. ஆனா இந்த நீட்டு வரும்போது அதனால கூட பாதிப்பு வருதுன்னு சொல்லி அதையெல்லாம் ஆராய்ஞ்சு இதை சட்டப்பூர்வமா இதை விளக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அதிமுக என்ன பண்ணாங்க, புத்திசாலித்தனமா ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தாங்க. ஒரு ஒன்பதாயிரத்தி எட்நூறு சீட்டு மெடிக்கல் சீட் வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கத்தில் இருந்தது. அப்ப பத்து சதவீதம் ஏழரை சதவீதம் போடும்போது ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் மாணவர்கள், அதாவது வருஷத்துக்கு இருபத்தி ஒரு மாணவர்கள் தான் மெடிக்கல் படிக்க போயிட்டு இருந்தீங்க. ஒரு தொள்ளாயிரம் சராசரியா ஒரு தொள்ளாயிரம் மாணவர்கள் வருஷத்துக்கு போற அளவுக்கு அந்த சட்டம் வழிவகை செஞ்சது. அதோட மட்டும் இல்ல, இந்த உள்ளொதுக்கீடு மூலியம் தனியார் மருத்துவக் கல்லூரியில போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலனா கூட அந்த தொகையும் அரசாங்கமே ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அதிமுகவினுடைய அரசு கொண்டு வந்தாங்க. அதையே திமுக வந்து தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில இந்த ஏழரை சதவீதம் வந்து பத்தாது, ஏன்னா ஏற்கனவே கமிட்டி சொன்னது வந்து பத்து பர்சன்டேஜ், நாங்க வந்தோம்னா இந்த ஏழரை சதவீதத்தை பத்து சதவீதமா உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள், அரசாங்க கல்லூரிகள், டீம்டு யூனிவர்சிட்டி இதெல்லாம் சேர்ந்து ஒரு எண்பத்தஞ்சு கல்லூரிகள் இருக்கு. அந்த எண்பத்தி அஞ்சு கல்லூரிகள்ல பதிமூணாயிரத்தி எட்நூறு மெடிக்கல் சீட்டு இப்ப இருக்கு. இப்போ இவங்க ஏற்கனவே சொன்ன இந்த பத்து சதவீதமா நாங்க உயர்த்தி கொடுப்போம்னு சொல்லி அதை கொடுத்தாங்கனாவே பதிமூணாயிரத்தி எட்நூறு பெருக்கல் பத்து சதவீதம் போட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது அரசாங்கத்துல பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மருத்துவத்துறையில போய் மருத்துவர் ஆகிறதுக்கு பயங்கரமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க நீட்டை விலக்கு வாங்கினீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இந்த நீட்டினுடைய வடிவத்தை நீங்க நீக்குனீங்கன்னா திருப்பி நீங்க கல்லூரியை நடத்திட்டு இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு நீங்க வந்து உதவி செய்ய போறீங்கன்னு தான் ஒரு அர்த்தமே ஒழிய ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி செய்யறதா இருக்காது. இத எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் நல்லா கவனிக்கணும். போய் இதை தேடி பிடிச்சி படிச்சு பாருங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறு சீட்டு நம்ம கிட்ட இருக்கு. திமுக சத்தியம் செஞ்ச மாதிரி போன தேர்தலில் செஞ்ச மாதிரி பத்து சதவீதம் கொடுத்தாங்கன்னாவே ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது மாணவர்கள் அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கக்கூடிய நீட்டினுடைய வடிவத்தில் இருக்கும். அதுவும் செலவு பூரா அரசாங்கத்தினுடையது. இந்த மாதிரி ஒரு பலனளிக்கக்கூடிய நீட்டை பொதுமக்கள் ஆதரிக்க போறாங்களா, இல்ல அரசியல் செய்யறதுக்காக சும்மா எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய கட்சியோட சேர்ந்து தங்களுக்கு இதுவரைக்கும் கிட்டாத இருந்த எட்டாக்கனிய கைவிட போறாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
இப்போ பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் கேஸ் ஐநூறு ரூபாய்க்கும் தரப்போறதா சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமா?
இது அதை விட ஒரு பெரிய போங்கான வாக்குறுதியா எனக்கு தெரியுது. இவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு வருமான, அரசாங்கத்துக்கு வருவாய் எப்படி வரும், அந்த வருவாயை வச்சு தான் நம்ம வந்து நலத்திட்டங்களை தீட்ட முடியும், கடனை வாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. இதெல்லாம் ஒரு ஆட்சியில் இருந்தவங்க இத்தனை வருஷமா நாங்கள் வந்து தமிழகத்தை ஆண்டோம், இத்தனை தடவை ஆண்டோம்னு பெருமை சொல்லிக்கக்கூடிய இந்த கட்சி இப்படி அசால்ட்டா போற போக்குல அவங்க சொல்றாங்க. இந்த அவங்க சொல்ற கணக்கை பார்த்தா பெட்ரோலுக்கு இருபத்தஞ்சு ரூபாய், டீசலுக்கு இருபத்தேழு ரூபாய், சிலிண்டருக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் குறைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதனால எவ்வளோ அரசாங்கத்துக்கு இப்ப வந்துட்டு இருக்கக்கூடிய வருவாய் பாதிக்குங்கிற ஒரு கணக்கு இருக்கா தெரியுமா அவங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் உண்டான அரையாண்டு அறிக்கை வந்து ஆயில் அண்ட் கேஸ்னுடையது அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நியூஸா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க சொல்றது நூத்தி பதினாலு புள்ளி மூணு மில்லியன் மெட்ரிக் டன் பெட்ரோலிய பொருட்கள் வந்து இந்தியாவில் இந்த ஆறு மாசத்துல பயன்படுத்தி இருக்கப்பட்டிருக்கு. அப்ப முழு வருஷத்துக்கு நடத்திக்கிட்டீங்கன்னாக்கா இருநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் பெட்ரோலிய பொருட்கள். இதுல ஐம்பத்தஞ்சு சதவீதம் டீசல் பெட்ரோலினுடைய பங்கீடு, நூத்தி இருபத்தி அஞ்சு மில்லியன் மெட்ரிக் டன் பெட்ரோல் டீசலினுடைய பயன்பாடு. சராசரியா நீங்க ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு லிட்டருக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இவங்க சொல்லக்கூடிய இந்த டீசல் பெட்ரோல் நாங்க விலையை குறைச்சிருவோன்றாங்க இல்லையா, அதனால வரக்கூடிய வருவாய் இழப்பு. ஏன்னா இவங்க இருக்கிற விலையிலிருந்து குறைக்க போறாங்க. அடுத்தது கேஸ் சிலிண்டருக்கு வருவோம். அப்ப முப்பத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு வருடத்துக்கு சராசரியா நாலு சிலிண்டர் வச்சுப்போம். அப்ப நூத்தி இருபத்தி எட்டு கோடி சிலிண்டர் வேணும். ஒரு சிலிண்டருக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் இவங்க விலையை குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல அதனால வரக்கூடிய வருவாய் இழப்பு அறுபத்தி நாலாயிரம் கோடி. அப்போ இந்த பெட்ரோலு, டீசலு, சிலிண்டர் இந்த மூணுல இருந்து மட்டும் அரசாங்கத்துக்கு வரப்போற வருவாய் இழப்பு மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத உங்ககிட்டயே கேள்வியா வைக்கிறேன் நான்.
இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னொரு கேள்வி, இன்னைக்கு இந்திய நாட்டில் மொத்தமா எத்தனை குடும்ப தலைவிகள் இருப்பாங்கன்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கா? உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பாப்புலேஷன் இப்போ நூத்தி நாற்பத்தி நாலு கோடி. ஒரு குடும்பத்துக்கு சராசரியா ஒரு மூணு மூணே கால் பர்சன்ட் நம்ம ரவுண்டா எடுத்துப்போம், ஒரு நாலு பேர்னு வச்சுப்போம். அப்போ நாலு பேர் ஒரு குடும்பத்துக்குன்னு வச்சா நூத்தி நாற்பத்தி நாலு கோடியை நாலால வகுத்தீங்கன்னா என்ன வரும்? முப்பத்தி ஆறாயிரம் கோடி குடும்பம் இருக்கும். அப்போ முப்பத்தி ஆறாயிரம் குடும்ப தலைவிகளுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடி ஒரு மாசத்துக்கு. ஒரு மாசத்துக்கு முப்பத்தாறாயிரம் கோடின்னா ஒரு வருஷத்துக்கு அதை பன்னெண்டால பெருக்குனீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு. எவ்வளோ? நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இது ஒரு வருடத்திற்கு. இதற்கு உண்டான வருமானம் எங்க இருந்து வரப்போகுது?
மகளிருக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பாராளுமன்றத்தில் வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. இது என்ன சொல்றீங்க இதை பத்தி?
ரொம்ப வரவேற்கத்தக்கது மகளிருக்கு இவங்க சொல்லியிருக்கிறது. ஆனா நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இடமும் பாண்டிச்சேரியில ஒரு இடத்த சேர்ந்து நாற்பது ச எம்பிக்கு இவங்க தேர்தலில் நிற்கிறாங்க. அந்த தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு இவங்க முதல்ல முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்களா? பட்டியலை பார்த்தீங்களா நீங்க?
எம்எஸ்எம்இக்கான வருமான வரி சட்டம் நாற்பத்தி மூணு ஹெச் பிரிவு நீக்கப்படும் என்று சொல்லியிருப்பது குறித்து உங்கள் விளக்கம்?
அருமையான கேள்வி இது. இது சட்டம் என்னங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. எம்எஸ்எம்இ, அதாவது micro small and medium enterprises, இந்த எம்எஸ்எம்இ செக்டார் தான் வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து போய் அணுகி எங்களுக்கு ஒரு தொழில் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டனால இந்த நாற்பத்தி மூணு பி ஹெச்ங்கிற ஒரு சட்டத்தை வந்து இன்கம் டேக்ஸ்ல கொண்டு வராங்க. அதுல சொல்றது எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையை நாற்பத்தஞ்சு நாளைகளுக்குள்ளார கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா அதை பேமெண்டா கன்சிடர் பண்ணாம அவங்க லாபத்திலிருந்து அந்த கம்பெனிகள் வந்து அதை ரிமூவ் பண்ண முடியாம அந்த பணத்துக்கும் சேர்ந்து வரி கட்டுற அளவுக்கு அவங்களுக்கு நிர்பந்தம் உண்டாகும். அதனால இந்த பெரு நிறுவனங்கள் பூராமே சிறு நிறு சிறு குறு நிறுவனங்களுக்கு கூடிய விரைவில் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார இந்த பேமெண்ட் போய் ஆகணுங்கிறது இந்த சட்டம். இப்ப நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நாற்பத்தி மூணு பி ஹெச்ங்கிறது சிறு குறு வியாபாரிகளுக்கு நல்லதா கெட்டதா? இதை நீக்கிறனால பாதிக்கப்பட போறது பெரு முதலாளிகள் பாதிக்கப்பட போறாங்களா இல்ல சிறு குறு முதலாளிகள் பாதிக்கப்பட போறாங்களாங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க.
எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்தா கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லியிருக்காங்க. இது நடக்குமா?
இது இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இன்னும் ஐம்பது தேர்தல் வந்தாலும் இந்த கச்சத்தீவை மீட்புங்கிற கோரிக்கை திமுக இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. இதை ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சட்டசபையிலேயே வந்து பயங்கர காட்டமா பேசியிருந்தாங்க, இந்த கச்சத்தீவை மீட்கிறத பத்தி உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, திமுகக்கு என்ன அது அருகதை இருக்கு. ஆனா இதை ஏன்னா இதை தாரவார்த்து கொடுத்ததே அவங்க தான். ஒரு சட்டப்பூர்வமாக கூட நடவடிக்கை எடுக்காம அதை கூட நான் தான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம சட்டசபையில முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பேசின காணொலி இன்னும் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னாவே திமுக இந்த கச்சத்தீவை மீட்புங்கிற கதை சிந்துபாத் கதைங்கிறது நல்லாவே புரிஞ்சுக்கலாம்.
ஆன்லைன் சூதாட்டத்தை தடுப்பதா சொல்லியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கதா?
ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப இதனால பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்திலேயே நிறைய தற்கொலைகள் இதனால சூ ஆன்லைன் சூதாட்டத்தில் போய் பணத்தை விட்டு நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் ஒன்றும் சமூக சேவை செய்யறதுக்காக அதுல எந்த இதுவும் இல்லை. ஏன்னா இது சூதாட்டம். அப்ப இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடுக்க போறங்கிற கோரிக்கை கோரிக்கையை நம்ம மிகவும் வரவேற்கிறோம்.
அனைத்து பல்கலைக்கழகங்களையும் தமிழ் இருக்கைகள் அமைப்புறாங்க அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது குறித்து உங்கள் பார்வை?
இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் ஒரு உன்னதமான கிளாசிக்கல் லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ்க்கு உண்டான சிறப்பு வேற எந்த மொழிகளுக்குமே இல்லை. அதனால தமிழை நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்மளே பேசிக்கிட்டு தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்காம இதை விரிவுபடுத்தணும், தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தி தமிழ் பேசக்கூடிய பாப்புலேஷன் அதிகமாகணும். தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலேயே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் தொகை பெருக பெருக தமிழ் வளரும். அந்த தமிழ் வளர்ச்சிக்குண்டான இந்த ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள்லையும் தமிழ் இருக்கைகள் அமைப்போம் அப்படிங்கிறது திமுகவினுடைய ஒரு வரவேற்கத்தக்க தேர்தல் வாக்குறுதி.
கடைசியா ஒரு கேள்வி. பிரதமர் மோடியை வந்து இருபத்தொன்பது பைசா மோடின்னு சொல்றாங்க, இது ஏன்?
இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவில் நாங்கள் ஒரு ரூபா வரி வசூல் பண்ணி நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தோம்னா திருப்பி எங்களுக்கு இருபத்தொம்போது பைசா தான் கொடுக்குறாங்க, எழுபத்தொம்போது பைசா எங்களுக்கு வர்றதில்லை, நாங்கள் ஏமாற்றப்படுறோம், வஞ்சிக்கப்படுறோம், அதனால இருபத்தொம்போது பைசா மோடின்னு அவரை வந்து நக்கல் நையாண்டி பண்றாங்க. சரி, இப்படிதான் இருக்கு. இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு நான் ரொம்ப ஆர்வமா எடுத்து படிச்சு பார்க்கும்போது அவங்களுடைய வாக்குறுதியில சொல்றது என்னன்னா, நாங்க கொடுக்கக்கூடிய வரியில், அதாவது ஒவ்வொரு மாநிலமும் கொடுக்கக்கூடிய வரிகள்ல இருந்து குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு சதவீதம் மாநிலங்களுக்கு திருப்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய வாக்குறுதியில. அப்ப நான் கூட என்ன நினைச்சேன்னா, சரி இவங்க இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்றதுனால இவங்க வந்தாங்கன்னா ஒரு எழுபது பைசா எண்பது பைசா ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பைசா வாங்குவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு திடகாத்திரமா இவங்க கூட்டணி கட்சியில போராடி நம்மளுடைய தமிழ் மாநிலத்துக்கு நல்ல சிறப்பு கொண்டு வருவாங்க போல இருக்குன்னு நினைச்சு தேடி படிச்சா முப்பத்தி மூணு பர்சன்டேஜா ஆக்க போறாங்க. அப்ப என்னன்னா முப்பத்தி மூணு காசை இவங்க கொண்டு வரப்போங்க. இருபத்தொன்பது பைசா மோடிய முப்பத்தி மூணு பைசா திமுகங்கிறதா மாற மாதிரி இருக்கு. இதுவும் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றம். அப்போ ஒட்டுமொத்தமா இந்த வாக்குறுதிகளை பார்க்கும்போது நமக்கு இந்த திமுக கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் ஒன்னு ரெண்டு நல்ல வாக்குறுதிகள் இருக்கே ஒழிய பெரிய ஏமாற்றத்தை தரக்கூடிய வாக்குறுதிகளா தான் தெரியுது. ஐஎன்டிஏ அலையன்ஸ்ல ஒரு முப்பத்தி எட்டு டு நாற்பது கட்சிகள் கூட்டணியில இருக்காங்க. அப்போ எப்பயுமே ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் போதோ இல்ல கூட்டணி அமையும் போதோ இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கும்போது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள்னாலையும் ஏற்கக்கூடிய வகையில செயல் திட்டங்களை தீட்டி வாக்குறுதிகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற வாக்குறுதியில பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த விதமான ஒரு கலந்துரையாடலோ டிஸ்கஷனோ அவங்களுடைய கூட்டணி கட்சிகிட்ட பண்ணி பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா இதுல பெரும்பாலான வாக்குறுதிகள் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளா ஏத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு. எந்த விதமான ஒரு முன் சிந்தனையும் இல்லாம ஏதோ நம்ம தேர்தலில் போட்டியிடுறோம், நம்ம வாய்க்கு வந்ததை நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோம், மக்கள் இதெல்லாம் பார்க்கவா போறாங்க, படிக்கவா போறாங்க, புரிஞ்சுக்கவா போறாங்க, நம்ம விட்டு அடிப்போங்கிற மாதிரி ஒரு போற போக்குல சொல்லிட்டு போற வாக்குறுதி மாதிரி தான் தெரியுதே ஒழிய பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்குறுதிகள் தான் தெரியுது நமக்கு. அதனால திமுகவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வாக்குறுதிகள் மக்களுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் கொடுக்க போறதில்லை, ஏமாற்றத்தை தான் கொடுக்க போகுதுங்கிறது நம்மளுடைய தீர்க்கமான கருத்து. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் குடும்பத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.